Pappi's Samayal. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது பூண்டு துவையல். அதுக்கு தேவையான பொருட்கள் பூண்டு, கொஞ்சம் தேங்காய், கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் ஜீரகம், கருவேப்பிலை, கொஞ்சம் வெள்ளை எள், கொஞ்சம் நிலக்கடலை, உப்பு, எண்ணெய். கொஞ்சம் எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயட்டும். இது நான் பச்சை கடலை எடுத்திருக்கேன். நீங்கள் வறுத்த கடலையும் எடுத்துக்கலாம். இப்போ பூண்டை போட்டுருங்க. நல்லா வறுத்துக்குங்க. கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கொஞ்சம் எள்ளு போட்டுக்கோங்க, வெள்ளை எள்ளு. அப்புறம் கொஞ்சம் ஜீரகம், தேங்காய் போட்டுக்கோங்க. தேங்காவும் போடலாம், கொப்பரையும் போடலாம். இது ஆஃப் பண்ணிடுங்க, சூட்லேயே வறுத்துக்கலாம். தேவையான உப்பு போட்டுக்கோங்க. இதை வந்து நைஸாக அரைக்காதீங்க, கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. இது சாப்பாட்டுக்கு, இட்லிக்கு, தோசைக்கு எல்லாம் நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் ஆறட்டும். இதுலேயே வந்து மிளகாத்தூள் போட்டு அரைச்சிக்கோங்க. இது இப்போ நம்ம அரைச்சிடலாம். பூண்டு துவையல் ரெடி ஆயிரும். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.